எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு ஐந்து, வாழ்வியல் கழித்தல். நுழையும் முன் பகுதியில் நான்காம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆயத்தப்படுத்துதல் செயல்பாடு ஒன்றானது கொடுக்கப்பட்டிருக்கு. கற்றலின் தருணம் பகுதியில் நான்காம் வகுப்பு மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரிக்கணும். ஆசிரியர் கரும்பலகையில் பல்வேறு நகரங்களின் பெயர்கள் மற்றும் அதற்கான விமான பயண கட்டணத் தொகையை எழுதி ஒரு குழு மாணவர்களை விமான நிலைய ஊழியர்களாகவும் மற்றொரு குழுவை பயணிகளாகவும் நடிக்க செய்யணும். பயணிகள் குழுவில் உள்ள ஒவ்வொரு மாணவர்களிடமும் ரூபாய் பத்தாயிரம் பணத்தை கொடுக்கணும். அவர்கள் செல்ல விரும்பும் நகரத்தின் பெயரை கூற செய்து அதற்கேற்ற கட்டணத் தொகையை செலுத்தி மீதி பணத்தை கணக்கிட்டு வாங்க செய்யணும். இதே போல அனைத்து மாணவர்களும் பணம் செலுத்தி மீதி தொகையை பெற்ற பின் விமானம் போல ஒலி எழுப்பி இரண்டு சுற்றுகள் சுற்றி வரணும். இதே செயல்பாட்டை குழு மாற்றி தொடரணும். நான்கு இலக்க எண்ணை ஓர் இலக்க எண்ணால் வகுத்தல். நுழையும் முன் பகுதியானது புதிர் ஒன்றை கேட்டு ஐந்தாம் வகுப்பு மாணவர்களின் சிந்தனையை தூண்டும் வகையில் கொடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து கற்றலின் தருணம் பகுதியில் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களை மூன்று பேர் கொண்ட குழுக்களாக பிரித்து புளிய விதைகள், பச்சை பட்டாணிகள், கருப்பு சுண்டல்கள், வெள்ளை சுண்டல்கள் மற்றும் எண் அட்டைகளை வழங்கணும். கொடுக்கப்பட்ட எண் அட்டைகளை பயன்படுத்தி மாணவர்கள் ஏதேனும் ஒரு நான்கு இலக்க எண்ணை உருவாக்கணும். அந்த நான்கு இலக்க எண்ணை ஓர் இலக்க எண்ணால் வகுக்கும் முறைகளை ஒவ்வொரு படிநிலையாக மாணவர்கள் செய்த தீர்வு காண ஆசிரியர் வழிகாட்டணும். நன்றி.